கரூர்ல துயர சம்பவம் வந்து விஜயோ அவர் கட்சியோ அவர்கள் ஒன்றும் தார்மீக பொறுப்புன்னு ஒன்று இருக்கு அதை உறுதியாக அந்த கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு நடத்தியவர்கள் யாரோ இப்போ எங்க கல்யாண மண்டபம் இருக்கு இங்க வந்து எங்க மாவட்ட செயலாளர் கட்சிக்காக நிர்வாகிகள் கூட்டத்திற்கு அனுமதி கேட்டு காவல்துறையில் அனுமதி வாங்கி இந்த கூட்டத்தை நடத்துறோம் இதுல ஏதோ ஒரு கடவுள் எதுவும் நடக்காது ஏதோ ஒரு அசம்பாவி நடந்தாலும் அதுக்கு எங்க கட்சி தானே பொறுப்பு வைக்கணும் அந்த தார்மீக பொறுப்பு சொல்கிற அது அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்வதாக நான் சொல்லவில்லை சில பேருக்கு புரியாமல் பேசுறாங்கன்னு நினைக்கிறேன் அங்க நடந்தது குற்றமே இல்லை அது ஒரு விபத்து ஆனால் எங்க என்ன விபத்து நடந்துச்சு அந்த பிரச்சார கூட்டத்தில் நடந்தது அதனால எப்படி இந்த கூட்டத்தை நாங்கள் எங்க மாவட்ட செயலாளர் பொறுப்பேற்பாரோ எப்படி நான் எனக்கு அதில் தார்மீக பொறுப்பு இருக்கோ அது போல விஜய் அவர்கள் தார்மீக பொறுப்பு ஏற்றிருந்தால் நீதிமன்றம் இந்த வருத்தத்தையும் கட்டடத்தில் தெரிவிச்சிருக்காரு ஏன்னா தார்மீக பொறுப்பு என்பது குற்றத்தை ஒற்றுக்கொள்வதல்ல அந்த கூட்டத்தை நடத்திய பொறுப்பு தான் தார்மீக பொறுப்பு அக்கௌண்டபிலிட்டி அது அவர்களுக்கு உள்ளது தான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா இப்ப இங்க இந்த கூட்டம் நடத்துறோம் இதுல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இருந்தால் அதுல நான் தான் தார்மீக பொறுப்பு ஏற்கனவே எங்கள் மாவட்ட செயலாளர் தான் ஏற்பாடு பண்றாரு தலைமை நிலை செயலாளர் அதுக்கு உறுதுணையா இருக்காரு இந்த மாதிரி ஒரு நிர்வாக அமைப்புல கட்சியில ஒரு கூட்டம் எடுத்துகிறப்ப நாங்க தார்மீக பொறுப்பு ஏற்கிறோம் அதுக்காக நாங்கள் நடந்த ஒரு விபத்துக்கு நாங்கள் வந்து குற்றத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்பது அல்ல இதை எல்லாரும் புரிஞ்சுக்கிடும் இன்னொரு நேரத்துக்கு நான் சொன்ன இப்ப திமுகவிற்கு தினகரன் ஓவரா சப்போர்ட் பண்றாரு முதல்வர் பக்கம் சப்போர்ட் பண்றாரு செஞ்சில் பாலாஜிக்கு கிளீன் சீட் கொடுத்தாரு சில அவர்களுடைய இதுல நிதானமா செயல்படுறாரு சரியா செயல்படுறாரு இந்த கரூர் விபத்து விபத்து நிகழ்ச்சியில அவருக்கு ஒன்று விஜயையோ அவர் கட்சிக்காரர்களோ பழிவாங்கும் எண்ணம் இல்லை என்பது அவருடைய செயல்பாட்டிலையும் பேச்சிலையும் தெரியுது எல்லாவற்றிற்கும் மேலாக சிலர் சொல்வது போல திரு விஜய் அவர்களை இதுல கைது செய்தால் இது ஒரு தவறான முன்னுதாரணமாக வருங்காலத்துக்கு ஆறுக்கணும் எல்லா கட்சிகளும் மாநாடு நடத்துறோம் எல்லா கட்சிகளும் மீட்டிங் நடத்துவோம் பொதுக்கூட்டம் நடத்துவோம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம் உண்ணாவிரதம் நடத்துவோம் பேரணி நடத்துவோம் ரோட் ஷோ நடத்துவோம் இதுல என்னதான் நாம் வந்து காவல்துறையும் என்னதான் இதுல வந்து உஷாரா இருந்தாலும் நம்மை மீறி விபத்து நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்ப அந்த கட்சி தலைவரையும் கைது செய்ய முடியுமா அது ஒரு முன்னுதாரணமாக அத என்பதில் இருக்கும் அதே அதேதான் முதலமைச்சரே உணர்ந்திருக்காரு ஆண்டு அனுபவம் அது எடுத்துக்கிறாங்க ஒரு அனுபவம் மிக்க தலைவரா அது ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர் ஒரு விடுகிற சவாலையெல்லாம் அவர் பெரிது அவங்க கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நண்பர் திருமாவளவன் போன்றவர்கள் கொடுக்கிற அழுத்தத்தை எல்லாம் தாண்டி அவர் யோசிக்கின்ற பொழுது நாளைக்கு வருங்காலத்தில் இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிவிடும் நாளைக்கு திமுகவை பாதிக்கும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் இது தன்னூரா ஒரு தவறான முன் உதாரணத்தை உருவாக்கி விடக்கூடாது என்று முதலமைச்சர் நினைக்கிறார்னு சொல்றத என்ன தவறு இருக்கு இதில் போய் இதுக்கும் இது போய் நான் அவருக்கு ஒரே தெரியா சப்போர்ட் பண்றது நியாயமா பேசுனா சப்போர்ட்டா உங்க மாதிரி இந்த இளவு விழுந்த நேரத்தில் அந்த எல்லாம் இந்த ஒரு வாரம் தான் ஆகுது இந்த நேரம் அவங்க எல்லாம் துயரத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அவங்க தொலைக்காட்சியிலோ நேரத்தில் கூட்டணி பற்றி பேச்சுகள் நடத்துகிறார்கள்னா எவ்வளவு வருத்தப்படுவார்கள் நாகரிகம் கூட இல்லாமல் பழனிசாமி இந்த நேரத்தில் கூட்டணி உருவாக்குவதற்காக பேசிக்கொண்டிருக்கிறார் சொன்னா நீங்கள் தாமரைக்காவோட கூட்டணி போங்க சிலோல உள்ள கட்சியோட கூட்டணி போங்க உள்ள கட்சியோட போங்க போங்க யாரோட போங்க அது எங்களுக்கு இல்லை அது தேர்தலுக்கு நீங்கள் கூட்டணி அமைக்க வேண்டும் என்று நினைப்பது அது உங்களுடைய உரிமை ஏன்னா உங்களால் தனியாக ஒன்று ஒன்றும் முடியாதுன்னு தெரியும் எடப்பாடி பழனிசாமி அதனால நீங்கள் யாரை வேண்டுமானாலும் கூட்டணிக்கு தேருங்கள் ஆனால் இந்த நேரமா இந்த நேரத்தில் தாமக்காவை நீங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்ற ஒரு நரித்தனமாக குள்ள நரித்தனமாக நீங்கள் குற்றச்சாட்டை எல்லாம் ஆட்சியாளர்கள் போடுறீங்களே நீங்கள் ஆட்சியில் இருந்தப்ப நடந்துச்சு பதிமூணு உயிர்களை குருவியை போல சுட்டாங்களே அதுக்கு பொறுப்பேற்றிக்கிட்டீங்களே நீங்கள் அன்றைக்கு உங்களை தானே கைது செய்யணும் அப்படின்னா அந்த துறைக்கு அமைச்சராக இருந்த முதலமைச்சர் தானே அதே மாதிரி தான் சொல்கிறேன் இதில் நியூட்ரலாக இருங்கன்னு சொல்றது வேற ஒன்றும் ஆளுங்கட்சிக்கு ஆரவம் இல்லை இன்றைக்கு யார் ஆட்சியில் இருக்காங்களோ அது மாதிரி எந்த கட்சியில் கூட்டம் போடுறப்போ இதை மாதிரி ஒரு விபத்து நடந்தால் அந்த கட்சி தலைவரை கைது பண்ணணுங்கிற ஒரு தவறான முன்னுதாரணத்தை தமிழ்நாட்டில் உருவாக்கிவிடக்கூடாது என்பதில் முதல்வர் சரியாக இருக்கிறார் அதை நான் வந்து ஆதரிக்கிறேன் அவ்வளவுதான் இதை தாண்டி எந்த இது கிடையாது அட்வைஸா நான் வந்து இன்னும் யாருக்கும் அட்வைஸ் பண்ணணுங்கிற அளவுக்கு என்ன பெரிய ஆளாலாம் நினைக்கிறத நான் வந்து கருத்து கந்தசாமி கிடையாது காட்டுல ஒளிஞ்சுக்கிட்டு வீடியோ ஒரு ஆள் கிடையாது நான் ஏதாவது நேரடியா பேசக்கூடியத அதுதான் சொல்லியிருக்காரு முதலமைச்சர் எல்லா அரசியல் கட்சிகளும் சேர்ந்து ஒரு வருங்காலத்தில் இது மாதிரி விபத்துகள் நடக்காமல் ஒரு உயிருக்கு கூட ஆபத்து வராமல் இருப்பதற்கான திட்டங்களை வகுக்கணும் அது எல்லா கட்சிகளும் ஆதரவாக இருக்குன்னு சொல்லியிருக்காரு அது மாதிரி அது மாதிரி திட்டங்கள் வகுத்து பிறகு அதை நம்ம எல்லாம் பண்ணிட்டோன்னா காவல்துறைக்கு உரிய ஒத்துழைப்பு கொடுத்தோன்னா அது நடக்காமல் செய்யலாம் விபத்துங்கிறது எப்ப வேணாலும் நடக்கலாங்க இப்போ நம்ம காரில் வர்றோம் இந்த தஞ்சாவூர் திருச்சி ரோட்ல நான் அறுபது வருஷமா போயிட்டு இருக்கேன் திடீர்னு கார்ல இன்றைக்கி ஆக்சிடென்ட்னா இது வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆகலன்னு நான் சொல்ல முடியாது என்னோட முப்பத்தஞ்சு வயதும் இருக்கேன் என்னோட டிரைவர் இன்றைக்கு ஒரு கா யாராவது குறுக்க விழுந்தாலும் அதை எங்க மேல தானே வரும் அது மாதிரி பொறுப்பை தான் நான் ஏற்றுக்க சொல்றேன் அதை தான் தார்மீக பொறுப்புங்கிறது எங்கள் காரில் ஒருத்தர் அவராக வந்து விழுந்தாலும் தார்மீக பொறுப்பை என் டிரைவர் போட்டியிருந்தாலும் நான் ஏற்றுக்கணும் அதுக்காக குற்றத்தை ஏற்றுக்கொள்வதாக இல்லை அது போல வருங்காலத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காம எல்லா கட்சிகளும் இல்லை இது போன்ற அமைப்புகள் ஊர்வல் நடத்துவாங்க போராட்டம் செய்வது யாராக இருந்தாலும் இன்றைக்கு அரசு எடுத்து அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்றாங்க ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க பல்வேறு தரப்பினர் போராட்டம் பண்றப்ப அப்போ ஒரு மாமா கூடுறப்ப எது சமசமாக தான் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களை கைது செய்ய முடியாது அதனால இதுக்கு எப்படி எப்படி நடைமுறைகளை ஏற்படுத்தி அது காவல்துறை அதற்கு எப்படி ஒத்துழைக்க கொடுக்குறோம் ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரியாக எதிர்கட்சிக்கு ஒரு மாதிரியாக கொடுத்து விடக்கூடாது ஏன்னா உயிர் பலியானால் அவர்களும் பொறுப்பாவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வரைமுறைப்படுத்தி அதன்படி வருங்காலம் நடத்தப்பட வேண்டும் தான் சொல்றேன் தவிர நான் ஒண்ணு முதலமைச்சரை தூக்கி வாசிக்கல மற்றவர்களை தாக்கியும் பேசல கூட்டணியை நீங்க அப்போ வேணாலும் அமைங்க இளவு விழுந்த நேரத்துல போய் கூட்டணிக்காக நீங்க ஒரு நரித்தனமா பேசுவது துரோக துரோக சிந்தனை உள்ள பழனிசாமி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்களின் துணையோட அவருடைய துரோகத்தை நாங்கள் வீழ்த்தாமல் விட மாட்டோம் அவ்வளவுதான் நீங்க நீங்க போய் அவரை பார்த்து நீங்க பொறுப்பேற்றுங்க சார் நீங்க வெற்றி இங்க இருந்து போய் சொன்னாருன்னா நல்லா இருக்கும் நீதிமன்றம் சொன்ன கருத்து நீதிமன்றம் தெரிவித்த தீர்ப்பு எல்லாம் போய் நம்ம போய் எதனா டிசக்ஷன் பண்ணி பாக்குறது தவறு என்னுடைய நான் பார்க்கின்ற பார்வையில அவர்கள் தார்மீக பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாத குற்றத்தை சொல்லி யாரும் சொல்லல தார்மீக பொறுப்பு அந்த நிகழ்ச்சி நடத்தின ஏத்துக்காதனால நீதிமன்றங்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கலாம் நினைக்கிறேன் அடுத்து வேற வண்டியில போக முடியாது ஒரு வண்டி ரிப்பேர் இன்னொரு வண்டி நான் ஸ்டாண்ட் பய வச்சுக்கலையா சீப்பு ஒளிச்சு வைக்கிறேன் கிளைய பழனிசாமி இல்லாம நேரத்தை சொல்லிருக்க குப்புசாமியா இருக்கட்டும் ராமசாமியா இருக்கட்டும் எந்த சாமியா இருக்கட்டும் அதை பத்தி எனக்கு கவலை இல்லை துரோகத்தின் எம்பலமாக இருக்கிற பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவித்தால் அந்த துரோக சிந்தனை உடைய பழனிசாமிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் அம்மா மக்கள் நானோ எங்கள் தொண்டர்களோ எப்படி அதை ஏற்றுக்கொண்டு வந்து அந்த கூட்டணிக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறது சாதாரண புரியக்கூடிய கருத்தை தான் நான் திருப்பி சொல்கிறேன் திரும்ப திரும்ப நீங்கள் இதில் கேள்வி கேட்பது எனக்கு எதுக்காக தெரில ஆமாங்க இல்லைங்க அதிமுக வரணும்னு தான் நான் சொன்னேன் நானே சொன்னேன் எல்லா அம்மாவுடைய சொன்ன ஒண்ணு நான் சொன்னதெல்லாம் ஒண்ணும் ஆனா பழனிசாமி முதல்வராக வேட்பாளராக வரணும் நான் எங்கேயும் சொல்லலை கரெக்டா அவர் தான் முதலமைச்சரா வருவாருன்னு நீங்க சொன்னீங்கன்னா நாங்க ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்றேன் இப்ப சொல்ல நாங்க ராமசாமியோ குப்புசாமியோ முனுசாமியோ எந்த சாமி இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை பழனிசாமி தான் எடப்பாடிக்கே பழனிசாமி தான் இருக்க கூடாது அந்த பேர்ல உள்ள வேற ஒரு பழனிச்சாமி இருந்தா கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்றேன் இருபத்தி ஆறு தேர்தல தீர்மானிக்க கூடியவர்கள் நீங்களும் நானும் கிடையாது இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தான் இருபத்தி ஆறு தேர்தலில் மே மாதத்துல தெரிஞ்சு போயிடும் யாராவது முதல்வரா மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க இதுக்கு நம்ம போய் மூலையை போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் விவாதம் நடத்த வேண்டிய தேவையில்லை எஸ் ஆம்புலன்ஸ் பழனிசாமி பேசுறது எல்லாம் நீங்க பேசுற இல்ல இல்லங்க இல்லங்க இப்போ இது நீங்க நம்மளா சொல்லிட்டு இருக்கிறது ஆம்புலன்ஸ் போறப்போ எப்படியா போனா அங்க ஏதாவது ஒரு ஆபத்துல இருக்கிறவங்கள அழைக்க போகலாம் இல்ல ஆம்புலன்ஸ் அதுல யாரையும் அழைச்சிட்டு போனாதான் ஆஹ் அது உண்மை இல்லாட்டி நம்ம கூட்டத்தை தான் இது என்ன இது கூட்டம் நடக்கிறப்ப அந்த தான் நான் ரெண்டு நிமிஷம் நான் கூட்டத்தில் நிறுத்திட்டு அனுப்புகிறவங்களுக்கு என்ன நமக்கு பிரச்சின இருக்குது இதை போய் ஒரு பெருசாக அரசியல் ஆக்கிறதை நான் விரும்பவில்லை எங்கள் கூட்டத்துலேயும் தொண்ணூறு சதவீதம் கூட்டங்கள் எல்லாம் நடக்கிறப்ப ஆம்புலன்ஸ் வருவோம் நாங்கள் பேச்சை எடுத்துக்கிட்டு ஆம்புலன்ஸ் வழி விட சொல்லுவோம் நம்ம சாலையில் போயிட்டு இருக்கிறப்போ ஆம்புலன்ஸ் வந்தாலும் வழி விடுவோம் இதுக்கு நம்ம காரணம் கற்பிச்சா எல்லாத்தையும் கருப்பிக்கலாம் இல்லை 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 எல்லா இடத்துலையும் எல் சார் நீங்கள் வந்து ரொம்ப சரியா கேக்குறீங்க சில இடங்கள்ல வேற வழியில போக முடியாம ஷார்டட்ல ஒரு தான் எமர்ஜென்சில நீங்க வந்து கூட்டம் போட்டுக்கீங்க ஆம்புலன்ஸ் வழிவிட தேவையில்லை ஒரு எமர்ஜென்சிக்கு வழிவிட எல்லாம் எந்த ஒரு இது ரெக்கார்ட் பண்ணி காவல்துறை கொடுப்பதில்லை அது முதல்ல தெரிஞ்சுக்க இந்த நான் சொன்னா முதலமைச்சரை சப்போர்ட் பண்றீங்க இந்த நான் நியாயமா பேசணும் நினைக்கிறேன் இந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பல முறை இது மாதிரி சம்பவங்கள்லாம் இதுல நடந்தது தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு காவல்துறையே நடத்திருக்கு அதுக்கு முன்னாடி எத்தனையோ ஸ்டாம்ப் ஆயிருக்கு எத்தனையோ கோயில் நெரிசல்கள் கோயில் திருவிழாக்கள் பல ஃபங்க்ஷனில் நம்ம ஸ்ரீரங்கத்திலே தீ விபத்து ஆடிச்சு இது மாதிரி எல்லா ஆட்சிலையும் நடைபெறுகிறது தான் காவல்துறை இன்னும் இதில் வந்து கவனமாக இருக்குன்னு தான் சொல்ல முடியாது அவங்கள குறை சொல்லி நீங்களும் எந்த ஆட்சி இருந்தாலும் காவல்துறையை குறை சொல்லி என்ன பண்ண முடியும் அவர்களும் மனிதர்கள் தானே இப்போ அன்னைக்கு ஐநூறு பேருக்கு மேலே ஆயிரம் போலீஸ் இருந்தால் அங்கே மயக்கடிச்சு விழுவங்கள என்ன பண்ண முடியும் அவங்கனா டாக்டர்ஸா டிஏசன் ஆகி தண்ணி கூட குடிக்காம அங்கே மயங்கி விழுறவங்க கூட்ட நெரிசலில் மயங்கி விழுந்ததும் ஏற்படுற நெரிசல் தள்ளுமுள்ள மிதிச்சு சாப்பிட்றாங்க அங்கே ஆயிரம் போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணிருக்க முடியும் இல்லை ஐயாயிரம் போலீஸ் இருந்தாலும் என்ன பண்ணியிருக்க முடியும் கூட்டத்தை நிறுத்தினா என்ன சொல்லுவான் எங்கள் கூட்டத்தை தடுக்கிறாங்க எங்கள் கூட்டத்துக்கு வண்டி விடாம பண்ணுறாங்க காவல்துறையை வந்து சதி செய்த ஆளுங்கட்சிக்கு ஆர்வம் இருக்குன்னு சொல்லுவாங்க இது நம்ம எப்படி அதை பார்க்குறோங்கிறது தான் நம்ம நடுநிலையான மனநிலையில பார்த்தோம்னா ஆம்புலன்ஸ் வர்றது அவர் கேட்குறாரு அந்த கல்வி இவரு ஊடகத்தைச் சேர்ந்தவர் கேட்பது எனக்கு வருத்தம் ஒழிக்குது நீங்க இங்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்கிறதுக்காக யாருமே அந்த பக்கம் வரக்கூடாது எமர்ஜென்சி இல்ல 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 எமர்ஜென்சி நேரத்துல அவங்க வர்றதை எப்படி நீங்க காவல்துறையில எமர்ஜி என்னானாலும் அந்த வழியில யாரும் போக கூடாதுலாம் எதுவும் கிடையாது உங்களுக்கு இந்த இடத்துல பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம மற்றவர்களுக்கு இடையூறு இல்லாம அந்த இடத்துல நடத்துக்கிங்கன்னு தான் சொல்றாங்க இல்ல இல்ல சகோதரர் திருமாவளவன் வந்து திரு விஜய் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியை பார்த்தோம்னா அவர் உணர்ச்சி வசப்பட்டு இல்ல அவர் அதை வந்து முதல்வருக்கு கோரிக்கை வைக்கிறார் முதல்வர் அதில் நிதானமா இருக்கிறது தான் சரி ஏன்னா அப்ப சொன்ன நாளைக்கு ஒருவர் இப்படி நமக்கு சவால மாதிரி பேசுறதுனால கைது பண்றதுனால இவர் தவறான முன்னுதாரணம் ஆகிடக்கூடாது நாளைக்கு திரு திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற கூட்டத்திலே விபத்துக்கள்ங்கிறது யாரும் எப்ப நடந்து அவருக்கு அது பிரச்சனை அப்படிங்கிற ஒரு நல்ல இடத்துல தான் நான் சொல்றேனே தவிர யாருக்கு முதல்வருக்கு ஆதரவாகவும் சொல்லல திருமாவளவனுக்கு எதிராகவும் சொல்லல விஜய்க்கு எதிராகவும் சொல்லலாம் நான் நடுநிலையா ஒரு கட்சி தலைவரா நாளைக்கு யாருக்கு வேணுமானாலும் இது ஒரு நிலை வரும் அதுக்கு நாம் தார்மீக பொறுப்பு ஏற்க வேண்டும் அதுக்காக தவற ஒத்துக்க தவறு நடந்தது நான் தான் தவறு பண்ணேன்னு ஒத்துக்கிற மாதிரி கிடையாது அப்படிங்கிற ஆங்கிள் இதுக்கு ஜால்ரா அடிக்கல ஆட்சிக்கு இந்த ஒரு விஷயத்துல இந்த அரசாங்கம் முதலமைச்சர் சரியாக நடக்கிறாருன்னு சொன்னா நானும் பழனிசாமி மாதிரிலாம் தரம் தளர்ந்து இதில் போய் நான் விமர்சிக்கிறேன் அநாகரிகமாக விமர்சிக்கிறேன் மனிதன் அல்ல அவ்வளவுதான் நிறைய குறைகள் சரியில்லை மாற்றுத்திறனாளி வரை இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் இந்த ஆட்சியாளர்கள் தவிர்த்து வருகிறார்கள் ஆனா இப்படி இருந்து இருபத்தி நாலு தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் அதை என்னவென்று பார்க்க வேண்டும் அதனால இருபத்தி ஆறுல மற்ற இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதுதான் நாங்கள் இடம் பெறுகிற கூட்டணியில நாங்கள் விரும்புகின்ற இடங்களை பெறுவோம் இப்ப திருவருக்குள்ள கூட்டணி நடத்துறோம் நிர்வாகிகளை சந்திக்கிறோம் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு நான் நான் சொல்றேன் கூட்டணி எந்த கூட்டணியில போவேங்கிறத பத்தி நான் என்ன முடிவு எடுக்கல இல்ல இல்ல டிசம்பர் இது இல்லாம நாங்க வந்து அன்றைக்கு தனியாக நிக்கலாம்னு கூட நினைக்கல இப்ப நாங்க அன்றைக்கு மூணு நாலு மாசம் இருக்குங்க அந்த நேரத்தில் நாங்க தனியா கூட நிக்கலாம்னு முடிவு எடுக்கலாமா இன்னும் சில கட்சிகளை சேர்த்து கொண்டு முடிவு இந்த நிலைமையில நாங்க தனியா நிக்கணுங்கிற முடிவுக்கு வராதனால நான்கு முறை போட்டிக்கிறேன் டிசம்பர் தான் நான் சொல்றேன் அப்போ வந்து இன்னைய நிலைமையில நாங்க தனியா நிற்பதற்கான எண்ணத்துல இல்லை பட் டிசம்பர் மாதத்துல காலம் எப்படி வருதோ அப்ப அந்த நேரத்துல புதிய கூட்டணிகள் கூட அமையலாமே நீங்க எதிர்பாராத கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன் அதை நான் சுசேகமா சொல்றேன் அவ்வளவுதான் துரோகத்தை வீழ்த்துவதுதான் சொல்லுமா கடை சந்தோஷம் தரம என்ன கேடு நீங்கதான் நான் வந்து நீங்க நீங்கதான் வந்து அதுல லைட்டா இது தப்பான்னு கேக்குறப்ப நான் வந்து நடுநிலையா பேசுறேன் ஒரு பத்திரிகைகளை கூட எழுதிருக்காங்க அவர் நடுநிலையா தான் பேசிருக்காரு அது மாதிரி நான் நடுநிலையா தான் பேசுறேன் நான் வந்து விஜய்க்கு எதிராகவும் பேசல விஜய்க்கு ஆதரவாகவும் பேசல ஆட்சியாளர்கள் இதுல சரியாக நடத்துக்கிறாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஆதரவு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சரியாக நடத்திருக்காங்க அதாவது கேளுங்க அன்னைக்கு செந்தில் பாலாஜி அதுக்கு பயிர் சொல்லியிருக்காரு போன ஆட்சியிலே இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டு இருக்குது உங்களுக்கு விளக்கம் எல்லாம் கொடுத்துருக்காரு நான் போய் டாஸ்மாக்ல பாட்டில் வாங்கிட்டு தெரியாது எங்க கட்சி நிர்வாகிகள் யாருமே அந்த மாதிரி குற்றச்சாட்டையே என்கிட்ட இன்னைய வரைக்கும் சொன்னதில்லை அதனால நான் என்னன்னு பார்த்து அதுக்கு பயில் கொடுக்குறேன் அவங்க அறிவிக்கிற விதத்துல நான் அதுக்கு பயில் சொல்றேன் நான் உங்களுக்கு

何これ